இலங்கையை எரித்த அனுமன் மீண்டும் ஒரு முறை சீதையை பார்த்துவிட்டு போகலாம் என்று அசோக வனத்திற்கு சென்றார். அசோக வனத்தில் மரத்தடியில் சீதை அமர்ந்திருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அனுமன். உடனே சீதையிடம் சென்று தன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டார். பின் அனுமன் சீதையிடம், தாயே, தாங்கள் நலமாக இருப்பதைக் கண்டேன். இப்போது இலங்கையில் நடந்தது அனைத்தும் தாங்கள் அறிவீர்கள். இவை அனைத்தும் நடந்தது தங்களின் சக்தியினால் என்பதை நான் உணர்கிறேன். உங்களால் நெருப்பு சுடாமல் நான் காப்பாற்றப்பட்டேன். இது எனது பாக்கியம் என்றார். அதற்கு சீதை அனுமனிடம், உன்னால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. சீக்கிரம் நீ எனது ராமனை இங்கு அழைத்து வர வேண்டும். இது உன் ஒருவனால் மட்டுமே செய்ய முடியும் என்றாள். விரைவில் சுக்ரீவன் தலைமையில் ஆயிரக்கணக்கான வானரத்துடன் ராமரும் லட்சுமணனும் விரைவில் இங்கு வந்து சேருவார்கள். விரைவில் நீங்கள் அயோத்திக்கு திரும்பி செல்வீர்கள். நான் விரைவில் சென்று வருகிறேன் என்ற அனுமன் அங்கிருந்து கிளம்பினார். அனுமன் இலங்கை கடற்கரையின் மிகப்பெரிய மலை ஒன்றின் மீது ஏறி நின்றார். வில்லில் இருந்து செல்லும் அம்பு போல அங்கிருந்து ஆகாயத்திற்கு தாவினார் அனுமன். தூரத்தில் மகேந்திரகிரி மலை தெரிந்ததும் கடற்கரைக்கு அருகே வந்துவிட்டோம் என்பதை உணர்ந்து வெற்றிக்கான கர்ஜனை செய்தார் அனுமன். ஆகாயத்தில் கருடன் பறந்து வருவதைப் போல கர்ஜனை செய்து கொண்டு அனுமன் வருவதை பார்த்த வானரங்கள் அனுமன் வந்துவிட்டார் என்று ஆரவாரம் செய்தார்கள். இதுவரையில் கவலையும் கண்ணீருமாக இருந்த வானரங்கள் அடங்காத மகிழ்ச்சியோடு குதித்தார்கள். அப்போது ஜாம்பவான், அனுமன் வெற்றியுடன் திரும்பி வருகிறான், அதனாலேயே இவ்வாறு அவன் கர்ஜனை செய்கின்றான் என்றார். வானரங்கள் அனைவரும் மரங்களிலும் குன்றுகளிலும் ஏறினார்கள். அனுமன் ஆகாயத்தில் பறந்து வருவதை பார்த்து கொண்டே மகிழ்ச்சியுடன் நின்றார்கள். ஆகாயத்தில் இருந்து கீழே பார்த்த அனுமன் மலைகள், குன்றுகள், மரங்களெல்லாம் வானரங்கள் நிறைந்து நிற்கும் காட்சியை பார்த்து மகிழ்ச்சியுடன் கீழே இறங்கினார். அனுமனை பார்த்த மகிழ்ச்சியில் வானரங்கள் அனுமனை சுற்றி நின்று ஒன்று கூடி ஆரவாரம் செய்தார்கள். ஜாம்பவான் அனுமனை வரவேற்றார். சீதை எப்படி இருக்கிறாள்? அவளின் மனநிலை உடல்நிலை எப்படி இருக்கிறது? ராவணன் அவளிடம் எப்படி நடந்து கொள்கிறான்? நீ பார்த்தவற்றையும் நடந்தவற்றையும் அப்படியே சொல். நீ சீதையை கண்ட மகிழ்ச்சியான செய்தியை அனைவரும் அனுபவிக்க காத்திருக்கிறோம். நீ சொல்பவற்றை வைத்து அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்து முடிவு செய்யலாம் என்று ஜாம்பவான் அனுமனிடம் கூறினார்.
அதற்கு அனுமன் கிளம்பியதில் இருந்து கடலை தாண்டும் போது வந்த ஆபத்தில் இருந்து சொல்ல ஆரம்பித்து இலங்கையை எரித்தது வரை அனைத்தையும் கூறினார். தன் வாளில் இராட்சசர்கள் பற்ற வைத்த நெருப்பில் இருந்து சீதை தன்னை காப்பாற்றியதை திகைப்புடன் சொன்ன அனுமன், சீதை தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை சொல்லும்போது மட்டும் அனுமனின் கண்களில் நீர் வடிந்தது. பின் ராவணனை பற்றி சொல் என்று ஜாம்பவான் கேட்டார். அனுமன் மேலும் பேச ஆரம்பித்தார். நெருப்பே நெருங்க முடியாத சீதையை யாராவது தூக்கி செல்ல வேண்டும் என்று அருகில் போயிருந்தால் கூட அவர்கள் சாம்பலாகி போயிருப்பார்கள். ஆனால் ராவணன் சீதையை தூக்கி செல்லும் போது அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. அவ்வளவு தவ பலனை வைத்திருக்கும் வலிமையானவன் ராவணன். சீதையை தூக்கிச் சென்றதில் ராவணனுடைய தவ பலன்கள் சற்று குறைந்தது. ஆனால் இன்னும் சிறிது தவ பலன் அவனை காத்து கொண்டிருக்கிறது. அதனால் அவன் வலிமையுடன் இருக்கின்றான். சீதை நினைத்தால் ராவணனை நெருப்பால் பொசுக்கியிருப்பாள். அப்படி செய்தால் ராமரின் மதிப்பு குறைந்துவிடும் என்றும், ராமர் தன்னுடைய வலிமையால் ராவணனை வென்று தன்னை அழைத்து செல்ல வேண்டும் என்றும் நடப்பது அனைத்தையும் சகித்து கொண்டு அமைதியாக இருக்கிறாள் என்றார் அனுமன். அனுமன் மேலும் தொடர்ந்து பேசினார். இப்போதே நாம் அனைவரும் இலங்கை சென்று ராவணனையும் அவனது இராட்சச கூட்டத்தையும் அழித்துவிட்டு சீதையை மீட்டு ராமரிடம் கொண்டு போய் சேர்த்து விடலாமா என்று உங்களது யோசனையை சொல்லுங்கள். இதனை செய்ய நமக்கு வலிமையும் சக்தியும் இருக்கிறது. ஜாம்பவானாகிய உங்கள் ஒருவரின் வலிமையே போதும் இராட்சச கூட்டத்தை அழிப்பதற்கு. இதற்கு மேல் வாலியின் குமாரன் அங்கதன் இருக்கிறான். மிகவும் பராக்கிரமசாலிகளான பனசன், நீலன் இருவர் இருக்கிறார்கள். பிரம்மாவிடம் வரங்களை பெற்ற அஸ்வினி குமாரர்கள் மைந்தன், திவிதன் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தனியாகவே சென்று இராட்சசர்களை அழிக்கும் திறமை பெற்றவர்கள். இப்போது நாம் அனைவரும் ஒன்று கூடி இருக்கின்றோம். நாம் அனைவரும் சென்று சீதையை மீட்டு ராமரிடம் சேர்த்து அவர்கள் இருவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துவோம். இப்போது நாம் என்ன செய்யலாம், நீங்களே சொல்லுங்கள் என்று அனுமன் பேசி முடித்தார். இதை கேட்ட அங்கதன் கோபத்துடன் கொதித்தெழுந்தான். நான் ஒருவனே போதும் ராவணனையும் இந்த இராட்சசர்கள் கூட்டத்தையும் அழித்து விடுவேன். அப்படி இருக்க நாம் இத்தனை வீரர்கள் இருக்கின்றோம். இத்தனை நாட்கள் கழித்து சீதையை அழைத்து போகாமல் ராமரிடம் வெறும் கையுடன் திரும்பி செல்வது சரியில்லை. இலங்கை சென்று எதிர்ப்பவர்களை அழித்துவிட்டு சீதையை மீட்டு செல்வோம் என்று அங்கதன் கூறினான். அதற்கு ஜாம்பவான் அங்கதனிடம், அன்புக்குரிய யுவராஜனே, இது சரியில்லை. நாம் ராமரிடம் சென்று நடந்தது அனைத்தையும் சொல்லுவோம்.
பின் அவரின் உத்தரவுப்படி நாம் நடப்போம் என்றார் ஜாம்பவான். இதனை கேட்ட அங்கதன், அனுமன் உட்பட அனைவரும் ஜாம்பவான் மிகவும் அறிவும் அனுபவமும் உள்ளவர். அவர் சொன்னால் அது சரியாக இருக்கும் என்று அவரின் கூற்றை ஆமோதித்து கிஷ்கிந்தைக்கு விரைந்து கிளம்பினார்கள். அனுமன் உட்பட அனைத்து வானர கூட்டமும் கிஷ்கிந்தைக்கு வந்து சேர்ந்தார்கள். அரண்மனைக்கு செல்லும் வழியில் சுக்ரீவனின் நந்தவனம் இருந்தது. அதை கண்ட வானர கூட்டம் பல நாள் கழித்து நாம் நாட்டிற்கு வெற்றியுடன் திரும்பி வந்துவிட்டோம் என்ற மகிழ்ச்சியில் நந்தவனத்தில் புகுந்து அங்கிருந்த தேனையும் பழத்தையும் சாப்பிட்டு வெற்றி களிப்புடன் கூத்தாடினார்கள். அங்கிருந்த காவலர்கள் எவ்வளவு தடுத்தும் அவர்கள் கேட்காமல் தங்கள் விருப்பப்படி வெற்றி கொண்டாட்டத்தை தொடர்ந்து செய்தார்கள். சிலர் மகிழ்ச்சியில் தோட்டத்தை நாசம் செய்தார்கள். இவர்கள் செய்த ஆட்டத்தை பார்த்த ததிமுகன் என்ற காவலாளி சுக்ரீவனிடம் சென்று நந்தவனத்தில் நடப்பவற்றை கூறினான். தெற்கே சென்ற வானர கூட்டம் திரும்பி வந்துவிட்டார்கள். நமது தோட்டத்தை நாசம் செய்து அக்கிரமமாக நடந்து கொள்கின்றார்கள். எவ்வளவு தடுத்தும் அவர்கள் கேட்கவில்லை. காவல் காக்கும் வானரங்களை உதாசீனப்படுத்தி செடி கொடிகளை நாசமாக்கி விட்டார்கள். அவர்களை உடனே தாங்கள் தண்டிக்க வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொண்டான். இந்த செய்தியை கேட்ட சுக்ரீவன் அங்கதன் தலைமையில் சென்ற வானர கூட்டம் காரிய சித்தி அடைந்து விட்டார்கள். அதனாலேயே வெற்றி களிப்பில் இப்படி செய்கிறார்கள் என்பதை உணர்ந்து அனுமனையும் அங்கதனையும் உடனே ராமர் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டான் சுக்ரீவன். பின் சீதை இருக்குமிடம் தெரிந்துவிட்டது என்று லட்சுமணனுக்கும் செய்தியை சொல்லி அனுப்பினான். ராமர் தனக்கு வந்த செய்தியை கேட்டதும் அவரது காதில் அமிர்தம் சுரப்பது போல் இருந்தது. ராமரும் லட்சுமணனும் இருக்கும் இடத்திற்கு சுக்ரீவன் வந்து சேர்ந்தான். அனுமன், அங்கதன், ஜாம்பவானும் ராமர் இருக்குமிடம் வந்தார்கள். இவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்று அவர்கள் பேசுவதை கேட்க ராமர் ஆர்வமாக இருந்தார். ராமரை வணங்கிய அனுமன் உடனே தெற்கு பக்கம் திரும்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றார். அனுமனது இச்செயலானது முதலில் தெற்கே சீதை உயிருடன் நலமாக இருக்கிறாள் என்பதை சொல்லாலும் இராட்சசர்களிடம் அகப்பட்டு இத்தனை நாட்கள் கழித்தும் சீதை பதிவிரதையாக இருக்கிறாள் என்பதை சொல்லாமல் தனது செயலால் குறிப்பில் உணர்த்தியது. இது அனுமனின் சாமர்த்தியத்தையும் அறிவு கூர்மையையும் ராமருக்கு உணர்த்தியது. உடனே ராமர் அனுமனை கட்டி அணைத்து பரவசப்படுத்தினார்.
ராமர் வந்தவர்களிடம் பேச ஆரம்பித்தார். சீதையை எங்கே கண்டீர்கள்? அவள் எப்படி இருக்கிறாள்? பார்த்தவற்றை விவரமாக சொல்லுங்கள். என்னால் பொறுக்க முடியவில்லை. சீக்கிரம் என்று அவசரப்படுத்தினார் ராமர். ஜாம்பவான் அனுமனிடம் நடந்தவற்றை நீயே முழுமையாக சொல் என்றார். அனுமன் பேச ஆரம்பித்தார். நூறு யோசனை தூரத்தில் உள்ள இலங்கையில் உள்ள அசோக வனத்தில் ராட்சசிகள் சுற்றிலும் காவலுக்கு நிற்க சீதை ராமா ராமா என்று உச்சரித்தபடி இருக்கிறாள். கொடூர ராட்சசிகள் வார்த்தைகளால் சீதையை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தரையில் படுத்து ஒளியிழந்து கவலை படர்ந்த முகத்துடன் துக்கத்துடன் இருக்கிறாள் சீதை என்று கடற்கரையில் கிளம்பியதில் ஆரம்பித்து இலங்கையை எரித்தது வரை அனைத்தையும் விவரமாக கூறினார் அனுமன். சீதை ராமருக்கு சொன்ன செய்தியை சொல்லி அவள் கொடுத்த சூடாமணியை ராமரிடம் கொடுத்தார் அனுமன். சீதையிடம் விரைவாக தங்களுடன் வருவேன் என்று சமாதானம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி முடித்தார் அனுமன். ராமர் சீதையின் சூடாமணியை பார்த்து மகிழ்ச்சியில் பரவசமடைந்தார். பின் சுக்ரீவனிடம் பேச ஆரம்பித்தார் ராமர். யாராலும் செய்ய முடியாத காரியத்தை அனுமன் செய்து முடித்திருக்கின்றான். சீதைக்கு ஆறுதல் சொல்லி அவளின் உயிரை காப்பாற்றிவிட்டு வந்திருக்கின்றான். இங்கே அவள் உயிருடன் இருக்கிறாள் என்ற செய்தியை என்னிடம் சொல்லி என் உயிரையும் காப்பாற்றி இருக்கின்றான். இதற்கு பிரதிபலனாக அனுமனுக்கு நான் என்ன செய்து அவனை திருப்திப்படுத்த முடியும் என்று தெரியவில்லை என்று சொல்லி ஆனந்த கண்ணீர் விட்டார் ராமர். ராவணனையும் அவனது ராட்சச கூட்டத்தையும் அழிக்க கடலை தாண்டி செல்ல வேண்டும். இது ஓர் பெரும் காரியம். இந்த கடலை எப்படி நாம் தாண்டப் போகிறோம்? உன்னுடைய சேனைகள் எப்படி கடலை தாண்டும் என்று கவலையில் மூழ்கினார் ராமர். ராமரின் கவலையை பார்த்த சுக்ரீவன் பேச ஆரம்பித்தார். நீங்கள் மனத்தளர்ச்சி அடையாதீர்கள். சோகத்தை மறந்து சத்திரியனுக்குரிய தைரியத்துடன் இருங்கள். உங்களுக்கு ஏன் சந்தேகம்? எனது வலிமை மிக்க வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்காக மகிழ்ச்சியுடன் தங்கள் உயிரையும் கொடுக்க காத்திருக்கிறார்கள். மனக்கவலையை தள்ளி வைத்துவிட்டு வானர வீரர்களின் சக்தியை வைத்து எப்படி கடலை தாண்டலாம் என்று உங்களின் நுண்ணறிவை பயன்படுத்தி ஆராய்ந்து சொல்லுங்கள். உங்கள் உத்தரவு எதுவாக இருந்தாலும் அதனை சிறப்பாக செய்து முடிக்கிறோம். உங்களையும் லட்சுமணனையும் கடலை தாண்டி இலங்கை கொண்டு போய் சேர்ப்பது எங்களுடைய காரியம். அதனை நாங்கள் சிறப்பாக செய்து முடிப்போம். நீங்கள் இலங்கை சென்று ராவணனை வென்று சீதையுடன் திரும்பி வருவீர்கள். இதனை நீங்கள் உறுதியாக நம்புங்கள் என்று ராமரை உற்சாகப்படுத்தினான் சுக்ரீவன்.
பின் ராமர் அனுமனிடம் இலங்கையின் அமைப்பையும் அங்குள்ள பாதுகாப்பு அமைப்பையும் சொல்லுமாறு கேட்டார். அதற்கு அனுமன் கடலை தாண்டி செல்லும் வழி, இலங்கை நகரத்தின் அமைப்பு, ராவணனின் கோட்டையை சுற்றி இருக்கும் அகழியின் பாதுகாப்பு அமைப்பு, மக்கள் ராவணன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை, அவர்களின் செல்வம், அங்குள்ள இராட்சசர்களின் வலிமை, சேனைகளின் பலம், இலங்கையின் பாதுகாப்புக்கு நிற்கும் இராட்சசர்கள் மற்றும் இலங்கையில் எதிரிகள் எளிதில் நுழைய முடியாதபடி அரண் அமைத்து ராவணன் பாதுகாத்து கொண்டிருக்கின்றான் என்று அனைத்தையும் அனுமன் விவரமாக ராமரிடம் கூறினார். இவ்வளவு பெரிய பாதுகாப்பு அரணை அழித்து உள்ளே செல்லும் வல்லமை கொண்ட அங்கதன், ஜாம்பவான், பனசன், நீலன், நளன் போன்ற நிகரற்ற வீரர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கடலை தாண்டி அங்கு செல்லும் வல்லமை பெற்றவர்கள். பெரும் வானர படையும் தயாராக இருக்கிறது. தாங்கள் உத்தரவு கொடுங்கள், அனைத்தையும் அழித்து நாசம் செய்து விடுகிறோம் என்றார் அனுமன். ராமர் சுக்ரீவனுடன் ஆலோசித்தார். பின் யுத்தத்தில் வெற்றி தரும் முகூர்த்தமான உத்தர பங்குனி நட்சத்திரத்தன்று கடற்கரை நோக்கி அனைவரும் புறப்பட முடிவு செய்தார்கள்.